ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் செல்லப்பிள்ளையே, மிக மிக அவசர செய்தி நான் இப்போதே உன்னிடம் பேசியாக வேண்டும். என்னை மட்டும் நிராகரித்து விடாதே. கேள். உன் வாழ்வில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்தும் கொண்டுதான் இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை நிரந்தரமான ஒரு இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தரும். நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இருமுறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமைந்துவிடும். ஆம் செல்லமே, கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி நான் நிச்சயமாக உன் வராகித்தாய் அரவணைப்பேன். உன் 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் நான் உனக்கு நிச்சயமாக அள்ளி அள்ளி தருவேன். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி, மகிழ்ச்சி அப்படி ஒன்று வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்தும் உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உனக்கு ஏகப்பட்ட கெடிபுடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? நான் கூறுவது உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. கவலை வேண்டாம், நீ விரும்பிய வாழ்க்கை விரைவில் உனக்கு நிச்சயமாக தருவேன். இது வராகித்தாயின் சத்திய வாக்கு. உன்னை விட்டு விலகிய உறவுகளும் நீ விரும்பிய உறவுகளும் உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறார்கள். இது சாய் வராகித்தாயின் சத்திய வாக்கு. உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது தவறு.
உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழப்பமடைய வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. இனிமேல் எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன் உனக்கு. தன்னந்தனியாக இருக்கும்போது என்னை உன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். வராகி தாயே, என்னை நீ காப்பாற்று அம்மா என்று என்னோடு மன்றாடி நீ இருக்கும் பொழுது நான் உன்னை கைவிடுவேனா? அடிக்கும்போது கூட வலிப்பதில்லை. ஆனால் சில உறவுகள் நடிக்கும்போது சொல்ல முடியாத அளவிற்கு வலிக்கிறது அம்மா. இந்த விஷயங்களுக்கு இந்த இடையில்தான் உன் வாழ்க்கையில் தேடல் அதிகமாக இருக்கிறது. உனக்கென ஓர் அன்பான உறவை நாடுவாய், தேடுவாய். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காக சில பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். கலங்க வேண்டாம். இதோ உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும். புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு தரப்போகிறேன். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைக்க கற்றுக்கொள். எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதானே. அதற்காக என் வாழ்க்கையை தனியாக, ஏன் என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் அவர்கள் மீது காட்ட வேண்டாம். நீ அழகாய் இருப்பதை விட அன்பால் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். ஒரு நாள் உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை வந்தடையும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது வராகி தாயின் சத்திய வாக்கு. இந்த தாயம்மா சொல்வது என்ன தெரியுமா? நீ பயப்பட வேண்டாம் என்றுதான். இந்த வராகி தாய் சொல்வது எல்லாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும், பயத்தை தவிர்த்து விட வேண்டும் என்றுதான். அமைதியை விட மேலான மகிழ்ச்சி வேற எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனை பலனை தரப்போகிறது. உன் துன்பங்கள் தொலையும் நேரம் வந்துவிட்டது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் என்னிடம் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதுதானே இந்த வராகி தாயின் கடமையாகும். அழாதே என் பிள்ளையே, அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகத்தான் வந்தேன், உன்னுடன் தான் இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வேண்டுதல் யாவும் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். பொறுமையும் நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் இந்த உலகமே உன் காலடியில்தான். உன் மனதிற்குள் நான் இருக்கிறேன்.
உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்பட வேண்டாம். நீ வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். எப்போது என் பிள்ளை அழைத்தாலும் நான் ஓடோடி வருவேன். உனக்கு எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உன் வராகித்தாய் நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே தவிர கொடுக்க அல்ல. என்மேல் நம்பிக்கை வை. பொறுமையை மட்டும் இழக்க வேண்டாம். அதற்கான நேரம் வரும் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் உனக்கு நான் துணையாகவும் பக்கபலமாகவும் தானே இருக்கிறேன். நீ ஆத்திரப்படுவதற்கோ கோபப்படுவதற்கோ போரிடுவதற்கோ வேண்டாத செயல் இவையெல்லாம். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் நிச்சயமாக வழங்கி விடுவேன். அப்படி தராவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்றுதான் அர்த்தம். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது என் செல்ல பிள்ளைக்கு. ஆம், 1000 புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது. சரிதானே? தனியாக போராடுகின்றேன், வெற்றி கிடைக்குமா என்று வருத்தப்பட வேண்டாம். என் செல்ல பிள்ளையே, நீ தனியாக போராடுவதே ஒரு வெற்றிதான். அதுவே ஒரு அழகுதான். அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்ற வேண்டாம். அது அவனுடைய பாதை, நீ உன்னுடைய பாதையை கண்டுபிடி. விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. அதுபோலதான் வாழ்க்கை விடியும் வரை தெரிவதில்லை வாழ்க்கை எப்படி என்று. ஆகவே பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்கப்படுகிறது. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்கப்படுகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அன்பும் அனைத்தும் கிடைக்கிறது. ஆகவே துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போக வேண்டாம். இதோ உன் வராகி தாய் உன் கர்மாவை முறியடித்து விட்டேன். இனி உனக்கு வெற்றி வரும் நேரம் நெருங்கிவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.